நேசர் பிறந்த பெத்லகேம், அவர் வளர்ந்த நாசரேத்தூர், சாலமோன் கட்டின ஆலயம். பின்பு செயல்தியேலின் குமாரனாய் செருபாபேல் அதை சீர்படுத்தின அந்த ஆலயம். பின்பு பெரிய ஏரோதுவினால் 25 ஆண்டு காலங்கள் செப்பனிடப்பட்ட எருசலேம் தேவாலயம். கிபி 70ல ரோம பேரரசனாகிய தீத்துராயனால் அது அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. கிபி 132ல ஹெட்ரிய பேரரசனால் ஆலயம் தீ கொளுத்தப்பட்டது. அந்த ஆலயத்துல நீ மசூதி இருக்கு. அந்த ஆலயம், அந்த ஜெருசலேமுடைய கிழக்கு பகுதி இருப்பாருங்களா, அது அரேபியன் பாலஸ்தீன் கையில இருக்கு. பாலஸ்தீன் முஸ்லிம்கள். நேசர் பிறந்த பெத்லகேம் பாலஸ்தீன் கையில இருக்கு. அவர் வாழ்ந்த நாசரேத்தூர் பாலஸ்தீன் கையில இருக்கு. இப்ப இதெல்லாம் பிடிச்சாதான், இது பிடிக்கிறதுக்கு வழியே காசா. அதனாலதான் காசா பட்டணத்தை நோக்கி இஸ்ரவேலர்கள் ஒரு கண் வச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த காசா பட்டணத்தை பிடிச்சாதான் எகிப்து போகக்கூடிய வழி, பெத்லகேம் நாசரேத்தூர் போகக்கூடிய வழி, இதெல்லாம் பிடிச்சாச்சுன்னா ஜெருசலேமின் கிழக்கு பகுதி, இந்த வீவிங் வால்னு சொல்லிட்டது அப்படின்னா கிழக்கு ஜெருசலேம் மேற்கு ஜெருசலேம் இடையில ஒரு பெரிய அழுகையின் சுவர் இருக்குங்க. இன்றைக்கு இஸ்ரவேலர்கள் அந்த சுவத்துல முட்டி முட்டி அழுவாங்க அதிகாலையில. ஆண்டவரே, நாங்க உண்மை அறியாமல் செல்வாரி கொலை செஞ்ச பாவிகள் ஆண்டவரே. அப்போ 2:32 அவங்க ஆனால் இயேசு கொலை செய்தான் என்ன செஞ்சு உடனே கேட்டாங்க இல்லையா? அந்த பிரதிபலிப்பு இன்றை இந்நாள் வரைக்கும் இந்த வீவிங் வால்ல முட்டி முட்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டு பட்டணம், கிழக்கு ஜெருசலேம் மேற்கு ஜெருசலேம் ரெண்டும் ஒன்றாய் சேர்ந்தாலே அங்கே அந்த ஆலயம் சாலமோன் கட்டப்பட்ட அந்த மோரியா மலையில் உள்ள அந்த இடம், அதில் இருக்கக்கூடிய டூம் மசூதி, இந்த டூம் மாஸ்க், அதை டெமாலிஷ் பண்ணி அந்த இடத்துல மறுபடியும் ஆலயம் கட்டப்படணும். அதுக்காகத்தான் அதுக்குரிய வேலையெல்லாம் இப்ப ரெடி ஆயிட்டு இருக்குங்க. அதுக்குரிய பிள்ளரெல்லாம் ரெடியா 1947 ரெடி படுத்திட்டாங்க. அந்நாள் முதல் இந்நாள் வரைக்கும் போராட்டம். ஆக தானியேல் யூதருடைய ரட்சிப்புக்காக, ஆனா தேவ திட்டம் முதலாவது புறஜாதிகள் ரட்சிக்கப்படணும், புறஜாதி மணவாட்டி ஆயத்தமாகணும். இப்ப இந்த மணவாட்டியானவர்கள் எங்கிருந்து ஆயத்தமாக வேண்டும் என்று சொல்றாங்க. தேவ திட்டம் சொன்னா ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்தா, உன்னத பாட்டி புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை நான் வாசிக்கிற பொழுது, நான் கருப்பாயிருந்தாலும் நான் அழகாயிருக்கிறேன் சொல்கிறார். அடுத்த வாசிங்கள் தயவுசெய்து உன்னத பாட்டு வாசிங்க வாசிங்க.
அஞ்சாவது வசனம். எருசலேமின் குமாரத்திகளே, கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் நான் கருப்பாய் இருந்தாலும் அழகாய் இருக்கிறேன். நான் கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள். வெயில் என்மேல் பட்டது. என் தாயின் பிள்ளைகள் என்மேல் கோபமாய் இருந்து என்னை திராட்சை தோட்டங்களுக்கு காவல்காரியாக வைத்தார்கள். என் சொந்த திராட்சை தோட்டத்தையும் நான் காக்கவில்லை.
அதாவது 2 முதல் 4 வசனங்கள்ல மணவாளன் மணவாட்டி வாழ்த்துகிறார். அது பதிலாக மணவாட்டி சொல்ற மணவாளனுக்கு, எருசலேம் குமாரத்திகளே, கேதாரின் கூடாரங்கள். இந்த கேதார் யாருன்னு தெரியுங்களா? அதாவது காமின் சந்தையின் வழியாக வந்தவங்க. நோவாவு, சேம், காமியா 3 பேர். அதுல காமின் சந்ததி தான் வந்து அவங்க வந்து பாபிலோனியர்கள். பிற்காலத்துல மகாபாபிலோன், அது கல்தேயர்கள், ஏதோமியர்கள். இப்படி வந்த காரணமே காமின் சந்ததி. இந்த காமின் சந்ததியில் வந்தவங்க தான் கேதார், கருப்பு நிறமானவங்க. தென் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த கேதாரின் வம்ச வழியில் வந்தவங்க, காமின் வம்ச வழியில் வந்தவங்க. ஆயினாலே என்ன சொல்றாரு, எருசலேம் குமாரத்தியே, கேதாரின் கூடாரங்களை போலவும் சாலமோனின் திரைகளை போலவும். சாலமோனுக்கு எத்தனை மனைவி இருந்தாங்க அதெல்லாம் சொல்ல விரும்பல. அது ராஜா நியாயப்பிரமாண காலத்துல தேவனா ராஜாக்கள் மட்டும் அனுமதிச்சாருங்க. தான் மனைவி ஒருத்தி சிங்காசனத்துல கிரீடம் சூட்டப்பட்ட ஒருத்தி தான். ஆனா மறுமனையாட்டிகள் எத்தனை பேர் ராஜாக்கள் வச்சுக்கலாங்க. அது அந்த காலத்தினுடைய காரியங்கள் போகட்டும். அதான் இங்க சொல்றாரு, சாலமோனின் திரைகளை போலவும். அப்படின்னா அவன் 1100 மனைவி வச்சுட்டானே சாலமோன், அதே போல நான் மனைவி பாவிதான் நானு, நான் கருப்பு நிறம்தான் அப்படின்னா பாவ பிச்சில் கட்டுண்டு நான் என் தாயின் வயிற்றில் பாவத்திலே நான் உருவானேன், நான் பாவியானேன், ஜென்ம கர்ம பாவங்களால் நான் ஆட்கொள்ளப்பட்டவள். சாலமோனின் ஜீவிதத்தை போல நான் பாவ பிச்சில் கட்டுண்டவன், கட்டுண்டவள் மணவாட்டி அப்படின்னா புறஜாதி இருந்து நான் மீட்கப்பட்டவர் சொல்றான். இதை வலியுறுத்துவதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஸ்திரீவலர்கள் மதுபானம் குடித்து விக்கிரகத்தை வழிபட்டாலும் கூட நான் அவர்கள் ஒரு பங்கினர் ரட்சிப்பேன் சொன்னேனே, அதை போல புறஜாதியாக இருக்கக்கூடிய அவளை நான் நேசிக்கிறேன், நீ போய் அவளை வாசிங்க ஓசியா 3ஆம் அதிகாரம் 2ஆம் வாசிங்கள.
அப்பொழுது நான் அவளை எனக்கு 15 வெள்ளிக்காசுக்கும் 1.5 கலம் வார்கோதுமைக்கும் கொண்டு அவளை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன்.
எனக்கா நீ காத்திரு, உனக்கா நான் காத்திருப்பேன். அப்பொழுது நான் அவளை எனக்கு 15 வெள்ளிக்காசு 1.5 கலம் வாதுமைக்கும் கொண்டு அவளை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனை சேராமலும் அநேக நாள் எனக்கா காத்திரு, உனக்கா நான் காத்திருப்பேன். ஆக நீ மறுபடியும் உன்னை நான் விலைக்கு வாங்கிட்டேன். புறஜாதியிலிருந்து பாவிகளான கருப்பு நிறமான அக்கினிகள் போக வேண்டிய ஜனங்களான புறஜாதிகளை நான் என்னுடைய ரத்தத்தை கிரைத்துக் கொண்டு என்னுடைய சரீரத்தை வார்கோதுமை அப்பத்தினால் ரத்தத்தினாலும் அப்பத்தினாலும் உங்களை நான் கிரைத்து கொண்டுட்டேன். இனிமே நீங்க திராட்சரசம் குடிக்காதீங்க. இனிமே நீ வேசித்தனம், வேசித்தனம்னா இருமனம் கொண்ட வாழ்க்கை. அசிட்டிஸா எடுத்துக்கொண்டா இந்த லஸ்ட் ஆஃப் ஃபிளஷ்க்கு அடிமைப்பட்ட வாழ்க்கை, அது வேற விஷயம். ஆனா வேதத்தில் வேசித்தனம் என்று சொன்னா இருமனம் கொண்ட வாழ்க்கை.